வணக்கங்க. நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து கடையில் மக்காச்சோளமும் கம்பு மாவும் பேக் பண்ணோம். இதை உங்களுக்கு காட்டுறேங்க. பார்த்தீங்களா? என்னடா இவ்வளோண்டு பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? கண்டிப்பாக இல்லைங்க. பின்னாடி தெரியுது இல்லைங்க, அந்த ரேக்ஸ் ஃபுல்லாக மாவுஸ் தான், எல்லாம் தீர தீர அரைக்கும். பட் இந்த மக்காச்சோளம் கம்பெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி, அதாவது அஞ்சு கிலோ அஞ்சு கிலோவாக பேக் பண்ணி வைப்போம் தீர தீர. ஏன்னு கேட்டிங்கன்னா அரைச்சி நாங்கள் வந்து ஸ்டாக்ஸ் வைக்க மாட்டோம். தீர தீர கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைப்போம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கம்பெல்லாம் டேஸ்ட் மாறும், அதனால் நாங்கள் ரொம்ப ஸ்டாக்ஸ் எல்லாம் வைக்க மாட்டோம், அப்பப்போ தான் அரைப்போம். இந்த மாதிரி தினமுமே எங்களுக்கு அரைக்கிற வேலை காலையில் ஃபுல்லாகவே இருக்கும். மத்தியானம் மட்டும்தான் கஸ்டமர்ஸ் வருவாங்க. மத்தியானம் மட்டும்தான் நாங்கள் கஸ்டமர்ஸை பார்ப்போம். மற்றபடிக்கு காலையில் நேரம்லாம் எங்களுக்கு இந்த வறுக்கிறது, அரைக்கிறது, ஜலிக்க அதே இருக்கிறனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. கடைக்குள்ளே வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறனாலையும் நாங்கள் பண்ணுறதில்ல. பட் எல்லா கஸ்டமரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அப்பப்போ என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தானே வீடியோலாம் இதாகுங்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உங்களை போர் அடிக்கக்கூடாதுன்னு விரும்புகிறேன். நான் என்னோடய வேலையை ரொட்டீனாக உங்களுக்கு காமிக்கிறதுல அதில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதனால் நான் அதை போடுறதில்ல. இல்லை அதை போடுங்கன்னாலும் நான் போடுறேன் கண்டிப்பாக உங்களுக்கு. அப்புறம் நான் இன்றைக்கி எதுக்காக இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு தோல்வியை பற்றி சொன்னேன், எப்படி பிஸ்னஸ் தொடங்குறது, மூலதனம் எப்படி பண்ணுறது, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி நான் சந்தித்த ஒரு இதையும் சொல்கிறேன். மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப கஷ்டங்க. customer ஹேண்டில் பண்ணுறங்கிறது அதை விட கஷ்டங்க. இந்த கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு, எப்படி ஹேண்டில் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து ராகி மாவு கேட்டாங்க. ஒரு சின்ன வயசு பொண்ணு தான். நான் வந்துட்டு சொன்னேன், எடுத்து கொடுத்தேன். என்னங்க்கா ராகி கருப்பாக இருக்குது, மாவு வெள்ளையாக இருக்குது அப்படின்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், பாப்பா இது வந்து பாப்பானா க மேரேஜ் ஆனவங்க தான் கேட்டாங்க. நான் வந்துட்டு சொன்னேன், இந்த ராகி வந்து கருப்பாக தாம்மா இருக்கும், மாவு வெள்ளையாக தாம்மா இருக்கும், நீ கரைச்சி தோசை சுட்டு தோசை கருப்பாக வருமா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த தோசைக்கு சட்னி என்ன செய்யலாங்கிறத முதற்கொண்டு சொல்லி கொடுத்து அது அந்த அரை கிலோ மாவு வாங் வாங்க வச்சேன். இந்த அரை கிலோ மாவு விற்கிறதுக்கு நான் பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணுக்கிட்ட கோவப்படாமல் சிரித்து பேசினேன். அப்போ தான் அந்த அரை கிலோ ராகி மாவு என்னால் சேல் பண்ண முடிஞ்சிச்சு. இது ஒரு சின்ன விஷயமா நினச்சிக்கிறவங்களும் நினைக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டிங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. கஸ்டமர்கிட்ட எவ்வளோ ஸ்மைலிங் ஃபேஸோடு ஹேண்டில் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மக்கிட்ட வியாபாரமே நடக்கும். நான் வந்து இப்போ ரெண்டு நாள் நேற்று போயிருந்தேன், ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன். சிறுதானிய மில்லட்ஸு இதுன்னு எக்ஸ்போன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் அவர் சொன்னார், மில்லட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நாலு விஷயம் இருக்கவே கூடாதும்மா அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு என்னங்க அப்படின்னு நாங்களாம் கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னார், வெக்கம் மானம் சூடு சொரணை அப்படின்னாரு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம்மா மில்லட்ஸ் பொருள் என் பீஸா பர்கர் கேக் வெரைட்டி அந்த மாதிரி கொண்டு போய் கடையில் கொடுத்தீங்கன்னா உடனே சேல்ஸ் ஆயிரும்னு வாங்கிக்குவாங்க. அதே மில்லட்ஸ் சம்மந்தமான எந்த டிஷ்ஷு எந்த ஐட்டம்ஸ் கொண்டு போனீங்கனாலும் இது எங்களுக்கு வேண்டாம்ப்பா, ஓடாதுப்பா, எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கஸ்டமர்ஸ்கிட்டையும் சொன்னீங்கன்னா, எனக்கு இப்போ உடம்பு நல்லா தாங்க இருக்குது, நான் உடம்பு சரியில்லாதப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிதான்மா போயிட்டுருக்கு லைஃபு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இதே ஃபீல்டில் இருக்கோம். நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த நிலைமைக்கே வந்திருக்கோம். இதை நீங்கள் கற்றுக்கங்க. இந்த மாதிரி வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் இந்த மில்லட் பிஸ்னஸில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அஞ்சு ரூபா அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் எங்கள் கடையில் எப்போவுமே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து அதை விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்கோம். அதை சாப்பிட்டு நிறைய பிரச்சனை வருதுங்கிறாங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்கிறாங்க, கேன்சர் வருதுங்கிறாங்க. அப்படி இருந்தும் சில பேருங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அந்த அஞ்சு ரூபா ப்ராடக்ட் அதை தான் வாங்கி தர்றாங்க. நாங்கள் கடல பருப்பி, எள்ளுருண்டை, தேங்காய் பருப்பி அதெல்லாம் வச்சாலும் அதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் குழந்தை கேட்குறா அப்படிங்கிறதுக்காக வாங்கி தந்துட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் சுத்தமாக அதை எகென்ஸ்ட்டாக நாங்கள் பண்ணவே இல்லை. உடனே நீங்கள் கேட்கலாம், என்ன நீங்கள் வாட்டுக்கு விற்றுட்டு காசை வாங்கிட்டு போக வேண்டியதானே, இதெல்லாம் எதுக்கு பார்க்குறீங்க? நிறைய customer எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. நாங்களும் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு உடம்புக்கு குழந்தைங்களுக்கு கேடான எந்த விஷயத்தையும் விற்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எங்களால் இன்றைக்கி அந்த குழந்த ஒரு ஸ்நாக்ஸ் பேக்கெட் சாப்பிட்லின்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களால் அதை ஸ்டாப் பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு நாளைக்கு அந்த பே பொண்ணு சாப்பிட்ற ஒரு பேக்கெட்டு ஸ்நாக்ஸை வந்து கண் நாங்கள் சாப்பிட விடாமல் பண்ணிட்டோங்கிறதுல எங்களுக்கு ஒரு ஹாப்பி. அதில் நானும் என் ஹஸ்பண்டும் கிளியர் கட்டாக இருக்கிறதுனால நாங்கள் அதை விற்கிறதில்ல. கடலப்பருப்பி விற்றுட்டு இருந்தோம். இப்போ அதுக்கும் யாரும் சப்போர்ட் பண்ணாதனால சரின்னு நாங்கள் அதையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். எங்கள் customer இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக தெரியும். இப்போ எங்கள் கடையில் ஸ்நாக்ஸ் எதுவுமே கிடையாது. அது நீங்களும் கேட்டிருக்கீங்க, நானும் சொல்லியிருக்கேன். இதில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குற மற்ற வீடியோ பார்க்குற நபர்களுக்கும் தெரியும். அப்புறம் நான் அதை தான் சொல்ல வரேன். அதாவது வந்து இப்போ சிறுதானியத்தை பற்றி அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். இப்போ தான் இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. முதல்த்துக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. ஒரு கொஞ்சம் பேர் வந்து சிறுதானியத்துக்கு மாறியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் எங்களையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சிறுதானிய வியாபாரங்கிறது சின்ன காரியம் கிடையாது. சீக்கிரம் கெட்டு போகிற பொருள். அதை வச்சு நாங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் தயவு செய்து சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கோங்க. இப்போ சிறுதானியே நேற்று நாங்கள் மீட்டிங் போயிருந்தப்ப ப்ரௌனி கேக் ஒரு பொண்ணு செஞ்சு கொண்டு வந்துருந்துச்சுங்க. ஒரு துளி கூட அதில் ராகி ஸ்மெல்லே வரல. ராகியில் தான் அந்த பொண்ணு ப்ரௌனி செஞ்சுருக்குங்கிறது எங்களால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து ப்ரௌனி டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது ராகியில் செஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த பொண்ணாக சொல்லும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி வந்து எல்லா மாவுலேயுமே எல்லா இதுவுமே செய்யலாங்கிறாங்க. பீஸா பேஸ் வந்துருச்சுங்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வர்ற இதில் வந்து நான் அதை வாங்கி நான் சேல் பண்ண பார்க்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அந்த மாதிரி போயிட்டுருக்கு காலங்கள். தயவு செய்து எல்லோரும் மாறுங்க. உங்களுக்காக நாங்கள் மாறுறோம். நீங்கள்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் தான் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சிறுதானியத்தில் என்னென்ன ஃபாஸ்ட் ஃபுட் கொடுக்கலாம், கொடுத்தா அவங்க அந்த சிறுதானியத்தை சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் மெனக்கிடுறோம். ஆனால் நீங்கள் எங்களோட வந்து கொஞ்சம் கூட ஒரு சிலர்லாம் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. நாங்களே நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம். உண்மை தான். நாங்கள் எங்களோட ஹெல்த் மிக்ஸை கொண்டு போய் கடைகளில் ஃபஸ்ட்டு கொடுத்தப்ப அவங்கெல்லாம் வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் வேண்டாம் தூக்கிட்டு போம்மா அப்படின்னாங்க. ஒரு பிராண்டட் குறிப்பிட்ட பிராண்டடோட ஹெல்த் மிக்ஸு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எங்களோடது டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும், எது நல்லாயிருக்கோ அதை வாங்குங்கன்னு சொன்னோம். அப்போவும் அவங்க அதுக்கு தயாராகவே இல்லை. அப்புறம் சாம்பிள் பேக்கெட் கொடுத்துட்டு வந்து அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் எங்கள் ப்ராடக்டை வாங்க ஆரம்பித்தாங்க. இப் போய் வச்சோன்னா யாருமே வந்து சரி குடுமா நாங்கள் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு யாருமே சொல்கிறது இல்லைங்க. எல்லோரும் எங்களை இன்னும் ஒரு ஏளனமாக தான் பார்க்குறாங்க. நாங்கள் மெனக்கிறத வந்து ஒரு அசால்ட்டாக நினைக்கிறாங்க. நீங்களும் அந்த தப்பை பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செய்து மாற்றிக்கோங்க. இதில் வந்து நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நேற்று நான் போன மீட்டிங்கில் வந்து மலேசியன் தமிழ் க தமிழர் சங்கம்ன்ட்டு அதில் வந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு அப்படியே சொன்னார். அதாவது வந்து தமிழர்களோட நண்டு கதை தெரியும்ல உங்களுக்கு, அந்த நண்டு கதை தான் அவர் இன்டெரக்டாக சொன்னார். அதை எப்படி சொன்னாருன்னா, தமிழரே தமிழரை வாழ விடுறதில்ல, நீங்கள் தயாரித்த பொருட்களை கொண்டு போய் ஒரு பக்கம் கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கடைகளில் எத்தனை பேர் கொண்டு வந்த சாமானத்தை நீங்கள் வாங்கி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் நான்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்கேங்க. நான் பொய்யெல்லாம் சொல்ல, யார் என்ன ப்ராடக்ட் கொண்டு வந்தாலும் ஃபஸ்ட் டைம் கொண்டு வரும்போது ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுருவேன். வாங்கி வச்சுட்டு விற்றுச்சுன்னா வாங்குறேன்ப்பா, விற்கலைன்னா சொல்லிடுவேன், சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக அவர் எவ்வளோ ரூபா சொன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ப்ராடக்டாச்சும் வாங்கி வைப்பேனே தவிர ஒன்றுமே வாங்காமல் நான் அனுப்பவே மாட்டேன். கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வாங்க மாட்டேன், பட் ஒன்று ரெண்டு வாங்குவேன். நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஏதோ ஒரு நம்பிக்கையான customer கொடுப்பேன். அவங்களோட ரிப்ளை நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன், இல்லாட்டி நான் வாங்க மாட்டேன்னு நான் வெளிப்படையாகவே சொல்லிடுவேன். அந்த மாதிரிங்க. ஆனால் சில பேர்லாம் வந்து சப்போர்ட்டே பண்ணுறதில்ல. வர்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நம்மளே அதை செய்யும்போது அடுத்தவங்க நம்மளை செய்யக்கூடாதுன்னு எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து அவர் அவ்வளோ இதாக சொல்லியிருந்தாருங்க. வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தார் மலேசியாவுக்கு. நம்ம ப்ராடக்டோட வாண்டட் வந்து ஜ ஜப்பான், மலேசியா எல்லா பக்கமும் இருக்குது, ஆனால் யாரும் செய்கிறதில்ல, அதுக்கு நிறையா ப்ரொசீஜர் இருக்கிறனால எல்லாம் பயந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னார். அதுவும் கரெக்டு தாங்க.
அது மீட்டிங்கில் சொன்னதை வந்து நான் கண்டிப்பாக அந்த மீட்டிங் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ இது எதுக்கு போட்டேன்னா, நாங்கள் மில்லட்ஸ் தான் வியாபாரம் பண்ணுறோம், விஷத்தை ஒன்றும் உங்களுக்கு வியாபாரம் பண்ணல இல்லையா? மில்லட்ஸ் வியாபாரங்கிறது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு அதுவுமே ஒரு சர்வீஸ் மாதிரி தான். நாங்கள் சும்மா கொடுக்குறோமா அதுக்குன்னு கேட்காதீங்க. நாங்கள் சும்மாலாம் கொடுக்கல, உங்களுக்கு நல்ல பொருள், உடலுக்கு ஆரோக்கியமான பொருளை தானே தர்றோம். அதை வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க, தப்பில்லை. ஆனால் அதையும் பார்த்து கொஞ்சம் பார்த்து கேளுங்க. ராகி மாவு கருப்பாக தானே இருக்கும், வெள்ளையாக இருக்குன்னா அவங்க முன்னாடியே ராகியை போட்டு அவங்க முன்னாடியே மிஷினில் அரைச்சி அவங்க முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து மாவை கொடுத்தாலும் அதை கேள்வி கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். எங்கள் மாதிரி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியையும் நம்புங்க. இன்னொரு சம்பவத்தையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஒருத்தர் வந்து கடல மாவு வாங்கினார். அவர் வந்து எனக்கு கடல மாவு வந்து அரை கிலோ பேக்கெட் வேணும்னாரு. நான் சொன்னால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். என்னம்மா இது பிராண்டட் இல்லைன்னாரு. சார் பிராண்டட் இல்லைங்க சார், எங்களோட ஓன் மேனுஃபேக்சர் தான், நாங்கள் நாங்களே இங்கே அரைச்சது தான் நல்லாயிருக்கும், வாங்கிட்டு போங்க அப்படின்னு. இல்லை இல்லைம்மா இது எனக்கு வேண்டாம், எனக்கு அந்த பிராண்டட் ஐட்டம் தான் வேணும் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து சொன்னேன், சார் நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்காதீங்க அப்படின்னேன். என்னம்மா அப்படின்னாரு. நான் கேட்டேன், சார் அந்த பிராண்டட் ஐட்டம் வந்து உடனே ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க கொடுத்துருவாங்களாங்க சார்? நான் தர்றேங்க சார், உங்களுக்கு மினிமம் டூ கேஜி வேணும்னு சொல்லுங்கள், இப்போவே கடலப்பருப்பு இருக்குது, நான் போட்டு உங்களுக்கு அரைச்சி கடல மாவு தர்றேன் அப்படின்னு. சுட சுட தர்றேங்க சார் கடல மாவு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர், உங்கள் கண்ணு முன்னாடியே பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் சூடாக ஃப்ரெஷ்ஷாக மாவு தரேங்க சார்ன்னு. உடனே அவர் ஒரு ஸ்மைல் பண்ணார், நானும் ஒரு ஸ்மைல் பண்ணேன். சார் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற பிராண்டட் மாவு வந்து அவங்க எப்போ ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க, எப்போ அவுட் வந்திருக்கும், அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் மளிகை கடைக்காரங்கிட்ட போய் நம்மக்கிட்ட எப்போ வந்திருக்கும், உங்கள் கைக்கு அது எப்போ கிடச்சிருக்கும், மினிமம் ஒரு ஒன் த்ரீ டேஸ் போடுங்க போதும், நான் அதிகமாக கூட சொல்லலை, மூணு நாள் கழிச்சு தாங்க சார் வரும். நான் உங்களுக்கு சூடான மாவு தரேன், உடனடியாக மாவு தரேன், ஆனால் ரெண்டு கிலோ மினிமம் அட்லீஸ்ட் நீங்கள் நான் உங்களுக்காக ஒரு கிலோ கூட தரேன், அரைச்சி வாங்கிட்டு போங்க, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் திரும்பி வாங்கன்னு சொன்னேன். இதுக்கு மேலே நான் எவ்வளோ தூரம் இறங்கி போக முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு உடம்புக்கு நல்ல பொருளை நாங்கள் தர்றோங்கிறோம். டேரெக்டாக வாங்க, பொருள் கண்ணு முன்னாடியே வாங்குங்க, அரைங்க, எந்த கலப்படம் இல்லை வாங்கிட்டு போங்க, நல்லா இருங்கன்னு தான் சொல்கிறோம் நாங்கள். இல்லை இருக்கிற பேக்கெட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேக்கெட்டை நம்புங்க. நாங்கள் two days once three days once தான் பேக் பண்ணி சேல். எங்களை மாதிரி வியாபாரிகளை முதல்ல நம்புங்க, என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எங்களை மாதிரி வியாபாரிகள் இந்த தொழிலுக்கு வருவாங்க, இந்த தொழிலெல்லாம் டெவலப் ஆகும். ஏன்னா இதில் நிறைய லாஸஸ் இருக்கிறனால இப்போ நிறைய பேர் பயந்துட்டு இது பண்ணிடுறாங்க, பின்வாங்கிடுறாங்க, முயற்சி பண்ணுறதில்ல. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்திருப்பாங்க, இது மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கும் உங்கள் பிஸ்னஸில், கண்டிப்பாக இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது கரெக்டாக இல்லைங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இதில் ஏதோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.